அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பணக்காரனாய் வாழ, கோடீஸ்வரனாய் வாழ ஆசைப்படுகின்றீர்களா? கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ ஆசைப்படுறீங்களா? பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இயற்கையின் விதியை, அதாவது ஃபார்முலாவை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த ஃபார்முலாவை பின்பற்றும் பொழுது உங்களது கோடீஸ்வர கனவு, பணக்கார கனவு நிச்சயம் ஒரு நாள் நடந்தே தீரும். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக பதிவுகள், பரிகாரங்கள், மந்திரங்கள் இப்படி நிறைய பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பண விஷயம் ஏற்படுவதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஆடியோவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஃபார்முலா நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன், எந்த புத்தகத்தில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் இந்த ஃபார்முலாவை பல ஆண்டுகளுக்கு முன்பே எனது வாழ்க்கையில் நான் பின்பற்றி இன்று வரை அதை பின்பற்றி செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அந்த ஃபார்முலா மூலமாக வெற்றி அடைந்து ஒரு வெற்றியாளனாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே ஆலோசனையை சொல்லலாம், அதை செஞ்சால் இது நடக்கும், இதை செஞ்சால் அதை நடக்கும் அப்படின்னு. ஆனால் ஒருவர் அந்த விஷயத்தை செஞ்சு பார்த்து அதில் வெற்றி அடைந்து மகிழ்ச்சியாக இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதுக்கும் ஒரு புத்தகத்தை படித்து சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றி கண்ட ஒரு ஃபார்முலா. ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பு வேண்டுகோள். நாங்கள் ஆனந்த ஒளி அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கோம். இந்த அறக்கட்டளை மூலமாக அன்ன சேவா என்ற ஒரு அந்த குழுவை தொடங்கி அந்த குழுவின் மூலமாக ஒவ்வொரு நாளும் எங்கள் கையில் எந்த அளவுக்கு பணம் இருக்கோ அதை கொண்டு இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை, அதாவது அன்னதானத்தை செஞ்சிட்ருக்கோம். எங்களது அன்ன சேவா குழு வருகின்ற கல்வியாண்டில் 5001 குழந்தைகளுக்கு படிப்பதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதற்கு கலைமகள் சேவா என்ற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கோம். ஒரு குழந்தை போய் படிக்கணும், வறுமை நிலையில் இருக்கக்கூடிய குழந்தையா இருக்கலாம், ஆதரவற்ற குழந்தையாக இருக்கலாம். அந்த குழந்தை போய் படிக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன? அந்த குழந்தைக்கு ஒரு சீருடை வேணும், பாட புத்தகங்கள் வேணும், பேனா, பென்சில் இது போன்ற விஷயங்கள் வேணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு புத்தக பை வேணும். அந்த குழந்தைக்கு காலணி, அதாவது செருப்பு வேணும். இப்படி ஒரு குழந்தை பள்ளிக்கு சென்று படிப்பதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நம்ம செய்ய போகிறோம். 5001 குழந்தைகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எல்லாம் செய்வீங்க இந்த கல்வியாண்டில். அதே மாதிரி இந்த கலைமகள் சேவா திட்டத்திற்கும் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தொகையை பங்களிப்பாக செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு குழந்தை அல்லது 2 குழந்தைக்கு ஆகக்கூடிய செலவுகளாவது நீங்கள் எடுத்துக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல எங்களது Google Pay, Phonepe நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச தொகையை நீங்கள் எங்களது ட்ரஸ்ட்டுக்கு தரலாம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது ட்ரஸ்ட்டோட நம்பர் கொடுத்துருக்கேன். மேலும் விவரங்கள் தெரிஞ்சிக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அணுகலாம். இயற்கையின் விதி. முதலில் இந்த விதிமுறையை சொல்லிவிட்டு அதனுடைய விளக்கத்தையும் தருகின்றேன். நான் செய்யும் வேலை, அந்த வேலையின் மூலமாக எனக்கு கிடைக்கும் சம்பளம் அல்லது அந்த வேலையின் மூலமாக எனக்கு கிடைக்கும் வருமானம் எனது சுயநலத்திற்கு மட்டுமல்லாமல், எனது குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அந்த வருமானத்தால் பலனுண்டு, பயனுண்டு அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தை நீங்க நம்ப வைக்கணும். பிரபஞ்சம் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன். அதை பிரபஞ்சம்னு சொல்லலாம், அண்டம்னு சொல்லலாம், பேரண்டம்னு சொல்லலாம், விண்வெளின்னு சொல்லலாம், உலகம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், அண்டவெளின்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம், இறைவன் சொல்லலாம், தெய்வம்னு சொல்லலாம், அல்லாஹ் அப்படின்னு சொல்லலாம், இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லலாம், ஈசன் அப்படின்னு சொல்லலாம். எந்த பேர் வேணா நீங்க வச்சுக்கோங்க. பிரபஞ்சம்னா இயற்கை, இயற்கைனா பிரபஞ்சம். சரிங்களா? மீண்டும் அந்த விதிமுறையை சொல்றேன். நான் செய்யும் இந்த வேலையின் மூலமாக எனக்கு கிடைக்கும் வருமானம் எனது சொந்த தேவைக்கு மட்டுமில்லாமல், எனது குடும்பத்திற்கு மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த வருமானத்தால் பலனுண்டு என்று பிரபஞ்சத்தை நம்ப வைக்கணும். அது எப்படி நம்ப வைக்கணும்? ஒரு சின்ன கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு குழந்தை பசிக்கு அழுதுட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கூட வந்திருக்கவங்க கையில காசு இல்லை. அங்க ஒரு 2 பேர் நின்றுருக்காங்க. அந்த 2 பேர்கிட்ட அவங்க உதவி கேட்கறாங்க. அந்த 2 பேர்கிட்டையும் காசு கிடையாது. அப்போ ஒருவர் என்ன பண்றாரு, சரி நான் பக்கத்து கடைக்கார்ட்ட போய் கேட்டு ஏதாவது பிஸ்கெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போறாரு. கடைக்கார்ட்ட போய் எனக்கு பிஸ்கெட் வேணும், என் கையில இப்ப காசு இல்லை, உங்களுக்கு அப்புறம் தரேன் அப்படிங்கிறாரு. கடைக்காரர் இல்லப்பா நான் தரமாட்டேன் அப்படின்னு மறுத்துறாரு. அவர் திரும்பி வந்துடுறாரு. இன்னொருத்தர் போறாரு. அவர் போய் கேட்டோன்னே கடைக்காரு பிஸ்கெட்டை கொடுத்துட்டார். அவர் அந்த பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாரு. அந்த குழந்தை அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டு பசியாருது. இப்ப முதல்ல போனார்ல, அவருக்கு ஆச்சரியம். நான் போய் கேட்ட அந்த கடைக்காரர் தரல, நீ போய் கேட்டோன்னு எப்படி கொடுத்தாரு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, நான் போய் வெறுமனே பிஸ்கெட் மட்டும் வேணும்னு கேட்கல, ஒரு குழந்தை பசிக்கு அழுவுது, அதனால என் கையில இப்ப காசு இல்லை, ஒரு பிஸ்கெட் கொடுங்க, நான் நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த பணத்தை தரேன்னு சொன்னேன், அவர் எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கணும். எனக்கு ஒண்ணு வேணும், எனக்கு அது தேவை அப்படின்னு நீங்க கேட்கறத காட்டிலும் இப்ப இன்னாருக்கு இது உதவியா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது அது சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த விதிமுறை. இயற்கையின் ஃபார்முலா இதுதான். இன்று கோடீஸ்வரனா செல்வந்தனா செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்க பலர் இந்த ஃபார்முலாவை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கிலிருந்து இந்த ஃபார்முலாவை நீங்க உங்க வாழ்க்கையில பின்பற்றணும். நீங்க சம்பாதிக்கிறீங்கல்ல, நீங்க சம்பாதிக்கிற தொகையில உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்களுடைய அன்றாட தேவைக்கு, ஆடம்பர தேவைக்கு இப்படி நீங்க செலவு பண்றீங்களா, அது போக வறுமை நிலையில் இருக்கக்கூடிய, ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய, உடல் ஊனத்தால் வருமானத்தை ஈட்ட முடியாத சூழலில் இருக்கக்கூடிய, வயோதிகத்தால் குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், இவங்களுக்கு சாப்பாட்டுக்கோ அல்லது அவங்க துணிமணிக்கோ ஏதாவது ஒரு தொகையை ஒவ்வொரு மாசமும் நீங்க செலவு பண்ணி பாருங்க, அது எத்தனை மடங்கா உங்களை நோக்கி திரும்பி வரும் அப்படின்னு. இந்த ஃபார்முலாவை அடியேன் இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றிட்டு இருக்கேன். அடியனுடைய பிரதானமான சேவையே உணவு தானம் பண்றது தான். அதனால எவ்வளவு நன்மைகள், எவ்வளவு அற்புதங்களை எங்க வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும், எங்க கூட இருக்கக்கூடிய அன்ன சேவா குழுவில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கும் அது நல்லாவே தெரியும். இந்த ஃபார்முலாவை நீங்க வாழ்க்கையில பின்பற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா நீங்க கோடீஸ்வரனா வாழலாம், பணக்காரனா வாழலாம். அதுக்காக நீங்க சம்பாதிக்கிறத அப்படியே கொண்டு போய் கொடுத்துருங்க நான் சொல்லலை. நீங்க சம்பாதிக்கிறதுல ஒரு சிறு தொகை அடுத்தவங்களுக்கு பயன்படும்படி நீங்கள் நடந்து கொண்டால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கும். இது நிச்சயமான உண்மை. ஒரு சில மாதங்கள் செய்து பாருங்க, அதனுடைய மாற்றத்தை உணர்வீர்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.